மேஜரான பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமான முருகர் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில் முருகருக்கு உண்டான கந்த சஷ்டி படிக்கிறது. இது வார வாரம் பண்ணுறது சிறப்பு. அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோயில் போய் வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி அம்மன், செல்வமுத்துக்குமார சுவாமி வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்துக்கு நல்ல அபிஷேகங்கள் ஆராதனை பண்ணுறப்போ அந்த செவ்வாயோட வீரியம் குறையும். எட்டில் செவ்வாய் இருக்கிறப்போ இங்கே வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வர்றது கொஞ்சம் நிதானமாக பார்த்து போயிட்டு வரணும். ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா நிறையா பேர் காட்டியிருக்கும், கொஞ்சம் சில டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு கொடுக்கும், சண்டை தகராறு பண்ணிக்குவாங்க, இல்லை வண்டி வாகனத்தில் ஸ்ட்ரெயின்ஸ் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும் எட்டில் செவ்வாய் இருக்கிறவங்க. அதே மாதிரி ட்ரையாங்கிள் ஃபார்மேட் வழிபாடுன்னு இருக்குது. ஹோமம் வளர்த்தி ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சி அதுக்குள்ளே ஒரு இருபத்தோரு ட்ரையாங்கிளை போட்டு அதுக்குள்ளே இருபத்தோரு மந்திரங்களை எழுதி ரெட் துணி வச்சு ரெட் சாண்டல்வுட் இதை வச்சு இதெல்லாம் வச்சு ஒரு பூஜைகள் பண்ணுறது அதுவும் மிக சிறப்பான பரிகாரமாக செயல்படும். சரிங்களா? செவ்வாய்க்கிழமையான துவரம் பருப்பு பரிகாரம் கொடுக்கறது, ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு, முதியோர் இல்லத்துக்கு, இந்த மாதிரி இடத்துல துவரம் பருப்பு நீங்கள் வாங்கி கொடுக்குறது செவ்வாய்க்கிழமை, இதெல்லாம் நல்ல பெஸ்ட்டு பரிகாரமாக செயல்படும். ரெட் கலர் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் பரிகாரம்.